வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி வந்து உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு ஒரு பழமொழி அடிக்கடி புழங்க கேட்டிருக்கோம். இது வந்து எல்லாரும் இதுக்கு என்ன அர்த்தம் எடுத்துக்கிடுவாங்கன்னா, உப்பு வந்து சாப்பாட்டில் எப்போவுமே சாப்பாட்டுக்கே அதிக சுவை கொடுக்கக்கூடியது உப்பு. சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஆறு சுவையும் ஆறு சுவையும் கலந்து ஆறு சுவை எதெல்லாம்னா இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு. இந்த ஆறு சுவையும் கலந்து இருந்தால் தான் நம்ம வந்து சாப்பாடை சாப்பிட முடியும். இதில் உள்ள மெயின் சுவை எது கொடுக்கக்கூடியதுன்னா உப்பு. உப்பு தான் சுவையிலே பிரதான சுவை உள்ளது. அந்த உப்பு கொஞ்சம் குறைஞ்சா கூட மக்கள் உப்பு குறவு உப்பு குறவுன்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்போ உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பு இல்லைன்னா அதை சாப்பாடை சரியாக சாப்பிட மாட்டாங்க, மீதி வைப்பாங்க, குப்பையில் தட்டிடுவாங்க அப்படிங்கிற பொருளில் பொருள் கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான பொருள் வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது பழமொழிகள்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து அவங்களோட அனுபவத்தை ஒரு பாடமொழியாக நமக்கு சொல்லி வச்சதுதான் பழமொழிகள். அது வந்து காலப்போக்கில் எவ்வளவு காலம் கடந்து வரும் பொழுது ஒவ்வொருத்தங்க வாயிலிருந்து அடுத்தவங்க சொல்லும்போது அது மாறி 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 வெவ்வேறு பொருள் வந்து கொள்கிறோம். நம்ம நமக்கு ஏற்றபடி பொருள் கொள்கிறோம். இப்போ முதல் சாதாரணமாக பார்க்கும்போது உப்பில்லாத பண்டம் குப்பையிலேன்னா அப்படிதான் உணவை வச்சு தான் அதை வந்து நம்ம பொருள் எடுத்துக்கிறோம் அதை. ஆனால் இந்த இதுக்கு உண்மையான பொருள் என்னன்னு சொன்னால், உப்பு உள்ள பாண்டம் குப்பையிலே. உப்பு வந்து வைக்கிற பாண்டம்னா பாத்திரம், பாத்திரம் வந்து குப்பையிலேன்னு. ஏன்னா அந்த உப்புக்கு வந்து எப்பவுமே உப்பு வந்து ஒரு அரிக்கிற தன்மை உண்டு. அப்படியே அந்த இருக்கிற பொருளை வந்து அரிச்சிரும். பொதுவாக கண்ணாடி பாட்டில் அல்லது இந்த பரணி அந்த இதில் போட்டாதான், அதில் போட்டால் மட்டும்தான் அந்த உப்பு கொஞ்சம் அரிக்காமல் ஏதோ செய்வினை புரியாமல் இருக்கும். மற்றபடி அதை வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு எவர் சில்வர் பாத்திரத்துலலாம் உப்பை வச்சிட்டோம்னா அவ்வளோதான். அந்த இடம் ஃபுல்லாக ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தா கூட அந்த இடம்லாம் ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும். அது பிறகு எப்படி இது பண்ணாலும் சுத்தப்படுத்தினாலும் அது போகாது, பாத்திரமே நாசாயிரும். அது மட்டும் இல்லை, இந்த அலுமினிய பாத்திரத்தில் வச்சிட்டோம்னு வைங்க, உப்பை வச்சா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தா அந்த உப்பு இருந்த இடத்துல ஓட்டையே விழுந்துடும். அந்த பாத்திரம் பிறகு எதுக்கும் பயன்படாது, நம்ம கீழே தான் போடணும், தூர தான் போட வேண்டியிருக்கும், எரிய வேண்டியிருக்கும், எதுக்கும் பயன்படாமல் போயிடும். அது மண் ப மண் பாண்டத்தில் போட்டால் அப்போ உப்பு ஒன்றும் ஊறாது, அரிக்காது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டில் வந்து அதாவது உப்பு க கல் உப்பு பயன்படுத்தினா நல்லது அப்படின்னு இது எல்லாரும் சொல்கிறதுனால உப்பளத்துல இருந்தே உப்பு வாங்கி, சரி அதை வேற எந்த பாத்திரத்திலும் போட முடியாதுன்னு சொல்லி ஒரு அழகான புதுசாக ஒரு மண்பானை வாங்கி அந்த பெரிய மண்பானையில் வந்து இந்த உப்பை போட்டு வச்சிருந்தேன். ஒரு ரெண்டு மூணு மாதம்தான் கடந்திருக்கும். அதில் நிறைய திடீர்னு பார்த்தா அந்த உப்பு வச்சிருந்த இடத்துல பார்த்தா கீழெல்லாம் சுட்டு சுட்டா தண்ணி வெளியவே, அந்த பானை வழியாவே வெளியே வந்து உப்பு தண்ணி, உப்பு வந்து உள்ள அந்த மண்பாண்டத்தை கூட அரிச்சிருச்சு. அரிச்சு வெளியெல்லாம் சொட்டு சொட்டா உப்பு தண்ணி. அதை பார்த்தா சுவைச்சு பார்த்தாலே அது வந்து அதோட சுவை வந்து உப்பு சுவை. அந்த மண்பானையை கூட மண்ணை கூட அரி அரிச்சிருச்சு. அரிச்சு அந்த மண்பானை வெளி பக்கம் எல்லாம் உதிர ஆரம்பிச்சிட்டு கீழே சிவப்பு நிறத்துல அந்த பொடி பொடியா அந்த மண் வந்து உதிர்ந்து கிடக்க ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் எப்படி அதில் வைக்க முடியும்? உள்ள பார்த்தா அந்த உப்புல தண்ணியும் ஊறிடுச்சு. என்ன இப்படி ஆயிடுச்சு, மண்பான் மண்பாண்டத்துல கூட வைக்க முடியாது போல உப்பு அப்படின்னு சொல்லி பிறகு அதை வேற இதுக்கு மாத்திக்கிட்டு அந்த மண்பானையை வந்து வெளியே கொண்டு குப்பை குப்பையிலன்னா வெளியே அது இனி எதுக்கும் பயன்படாது, கையில் எடுத்தாலே உடஞ்சிரும் போல இருந்து அப்படி கொண்டு வீட்டில் ஒரு மரத்து அடியில் கமத்தி தான் போட்டு வச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து உப்பு உள்ள பாண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது இந்த பழமொழி தான் பழைய காலத்துல சொன்னதுதான், மருவி மாற்றம் அடைஞ்சு நம்ம வந்து உப்பு உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே குப்பையிலேன்னு சாப்பாடு பண்டம்னா சாப்பாடை உணவை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னோட உணவுக்கும் உப்பு போ உப்பு போட்டால் தான் உணவு கெடாமல் இருக்கும், உப்பு இல்லைன்னா அது கெட்டு போகும், தூர போடணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் பொருள் கொண்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான பொருள் வேற. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கையில வந்து ஒரு மனுஷனுக்கு எல்லா செல்வம் செல்வம் இருக்கு, எல்லாமே இருந்தாலும் அவனுக்கு நல்ல குணங்கள் இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்னொன்னு அவன் வந்து எவ்வளவுதான் இது இருந்தாலும் அவன் திறமை, இப்ப எல்லா செல்வங்களும் இருக்கலாம், நல்ல அழகா இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் அவனுக்கு நல்ல திறமையும் புத்திசாலித்தனமும் இல்லைன்னா அவனை எல்லாரும் புறந்தள்ளிடுவாங்க, அவன் ஒரு பிரயோஜனம் கிடையாது, அவன் குப்பையில தான் அப்படிங்கிற அர்த்தமும் சொல்றாங்க. இன்னொரு பொருள் வந்து உப்பில்லா உப்பு உள்ள பாண்டம் குப்பையிலே. உப்புள்ள பாண்டம்னா உப்பு வந்து நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா, உப்பு அதிகமாக சாப்பிட்டா வந்து நமக்கு ரத்த குறைச்சி போகிறோம், நோய்கள் எல்லாம் வரும். உப்பு குறைவா சாப்பிட்டாலும் அதாவது அது எலும்பை வந்து எலும்பை பாதிக்கும், எலும்பு தேய்வு அதெல்லாம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு எப்போவுமே அளவாக எடுக்கணும். உப்பு அதாவது உப்பில்லா பண்டம் குப்பையிலேங்கிறது இன்னைக்கு வந்து உப்பு உள்ள பாண்டம் குப்பையிலே. பாண்டம்ங்கிறது நம்ம உடம்ப மனித மனிதனோட உடம்ப குறிக்கும். பாண்டம்னா உடம்ப குறிக்கும். அதனால உப்பு உள்ள பாண்டம் குப்பையிலே. நம்ம உப்பு நல்லா உப்பெல்லாம் சாப்பிட்டு நிறையவே சாப்பிடணும். சிலர் ஒரு சிலர் வந்து ஊறுகாய், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் ஊறுகாயாவே சாப்பிட்ருக்கார் வீட்டில். ரொம்ப அதாவது அவர் வீட்டில் ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க. அதனால அவங்க என்ன சமைச்சாலும் கொஞ்சம் ஊறுகாயெல்லாம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னென்னா எப்போ பார்த்தாலும் நிறையா பாட்டில் பாட்டிலாக ஊறுகாய் சாப்பிட்டாப்புல அவரோட மனைவி வந்து சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா அவருக்கு வந்து அப்புறம் கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு பத்து வருஷமாகவே பத்து வருஷத்துக்கு மேலவே அவர் அதனால அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்காரு. அப்போ மனைவி சொன்ன கம்ப்ளைண்ட் தான் இது. என்ன சொன்னாங்கன்னா, அவர் எப்போ பார்த்தாலும் ஊறுகாயை பாட்டில் பாட்டிலாக வாங்கி வாங்குறது மட்டும் இல்லை, அள்ளி வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அள்ளி ஊறுகாயை வச்சு சாப்பிடுவார் சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால அந்த சிறுநீரகம் செயலிழந்து அந்த அதுக்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. பல வருடங்கள் ஆகியும் பத்து வருஷத்துக்கு மேலே ஆகியும் அது வந்து இன்னும் அவருக்கு ஒரு நல்ல நோயற்ற வாழ்வு வாழ முடியலை. அதனால தான் நம்ம உடம்புல வந்து உப்பு வந்து உள்ளே போயிருச்சுன்னா, அந்த பாண்டத்துக்குள்ள உடம்பாகி அந்த பாண்டத்துக்குள்ள உப்பு நல்லா சாப்பிட்டு போயிருச்சுன்னா அது நம்ம உடல் உறுப்புகளை செயலிழக்க வைக்கும். வைக்கிறனால நம்ம வந்து என்ன செய்வோம், அதுக்கு குப்பைக்கு தான் போவோம்னா நம்ம ஒரு பிரயோஜனம் இல்லாமல் தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். நோய் பிடித்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க. நோய் வந்தால் என்ன செய்ய முடியும்? மனுஷன் வந்து புலம்பிக்கிட்டே தான் இருக்க முடியும். ஒரு வேலையும் செய்ய முடியாது, எதுலேயுமே ஈடுபட முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. உடல் அவஸ்தைகள் தான் வரும். அதனால அவன் வந்து உளத்தி உளத்தி அப்படியே இருந்துக்கிட்டே இருப்பான், ஐயோ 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 இப்படி நோய் வந்துட்டே அப்படின்னு சொல்லி. அதனால அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவன் நோயிட்டு அவன் இறந்தான்னா அவன் சீக்கிரமே, சிலர் வந்து சின்ன வயசுலேயே நோய்க்கு ஆளாகிறாங்க உப்பு அதிகம் சாப்பிட்டா. அதனால தான் அந்த உப்பு உள்ள பாண்டம் அந்த உடலானது குப்பைக்கு போய்விடும். குப்பைனா அந்த பிறகு அதை இதாக தான் போகும், ஒன்லேயோ மண்ணோடு மண்ணாகி போகும், இல்லை எரிச்சி சாம்பலாகி அந்த குப்பையாகி போய்விடும். எரிச்சி சாம்பல்னால குப்பையாக தான் ஆகிரும். குப்பைன்னா அந்த சாம்பலை கூட குப்பைன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இதோட பொருள். அதனால இன்னைக்கு அந்த மருவின பழமொழி எப்படி இந்த பழமொழி மருவி இன்னைக்கு சாப்பாடு உப்பில்லா பண்டம்னா சாப்பாடு அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நம்ம நன்றாகவே தெரிந்து கொண்டோம். வணக்கம்.